Welcome to Manju Tailor. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா சாதா ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த சாதா ப்ளவுஸ் வந்து சின்ன பசங்களுக்கு நம்ம போடலாம். அந்த கட்டிங் தான் 32 இன்ச்சு மார்பு சுற்றளவுடைய கட்டிங் தான் இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். நான் எப்படி ட்ராயிங் பண்ணியிருக்கேனோ அதே மாதிரி பார்த்து அப்படியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு பாடியோட ஒயர் வந்து 13 ப்ளஸ் 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். அதே மாதிரி பாடி சுற்றளவு அவங்க 32, அதை டிவைட் 4ஆல் டிவைட் பண்ணால் 8 வரும். ப்ளஸ் 1 இன்ச்சு வச்சுக்கணும். கழுத்தோட அகலம் 2.5 இன்ச்சு வச்சுக்கணும். முன் கழுத்து 6.5, பின் கழுத்து 5, ஆம்கோல் வந்து 5.5 இன்ச்சு, ஷோல்ட்ரு வந்து 3.5 இன்ச்சு அப்படி வச்சு நம்ம வரைஞ்சிக்கணும். இந்த பாருங்கள், ட்ராயிங் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். ஸ்லீவோட உயரம் வந்து 7 ப்ளஸ் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும் மடிச்சு தைக்கிறதுக்கு. அந்த பாருங்கள், நான் ரெக்டாங்கிள் மாதிரி வரைஞ்சி சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதே மாதிரி இதில் நான் வரைஞ்சிருக்கேன். 7 இன்ச்சு ஆம்கோல் ப்ளஸ் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். கை சுற்றளவு 5 இன்ச்சு. அதே மாதிரி ஊக்கு பட்டிக்கும் ஐ பட்டிக்கும், ஐ பட்டிக்கு 2.5 இன்ச்சும் ஊக்கு பட்டிக்கு 1 இன்ச்சும் இந்த மாதிரி துண்டி வெட்டி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா எப்படி ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணி முடிந்த பிறகு இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். முன்னால் பின்னால் வந்து இந்த மாதிரி கிராஸ் பிடிக்கணும், டாட் பிடிக்கணும், அக்கலாண்டே ஒரு டாட் பிடிக்கணும். கை உயரம் எல்லாமே இதில் எழுதிருக்கேன் பாருங்கள். இதையே நீங்கள் அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா இந்த கிராஸ் பீஸ் வந்து நெக்கு தைக்கிறதுக்காக இந்த கிராஸ் பீஸும் வெட்டி வச்சுக்கோங்க. இதுதான் வந்துட்டு ட்ராயிங்கு. எப்படி தைக்கணுன்றதை நான் அடுத்த பேஜில் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இங்கிலீஷில் இப்போ எழுதியிருக்கேன் நான். Body height 13 + 2, body breadth. இப்போ என்னென்ன நான் அதில் சொன்னோன்னோ அதே தான் வந்துட்டு தமிழ் தெரியாதவங்க இங்கிலீஷில் பார்த்துட்டு இதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்லீவோட ஹைட்டு, அப்புறமா நம்ம கிராஸ் பீஸ்லாம் சொன்னோம் இல்லைங்களா, neck piece, cross piece, straight piece, எல்லா பீஸும் நான் ட்ராயிங்கில் சொன்னதை தான் இதில் வந்து நோட்ஸ் எடுத்து எழுதியிருக்கேன். அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணும் போது ஒன்று ஒன்றா இதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இங்கிலீஷில் நான் கொடுத்துருக்கேன். இதை பார்த்துட்டு தமிழ் தெரியாதவங்க இங்கிலீஷில் போட்டுக்கிறத படிச்சுட்டு அதே மாதிரி தேய்ங்க, கட் பண்ணுங்க. நான் தமிழில் இருக்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். சாதா ப்ளவுஸ் வெட்டு முறை. முதல்ல வந்து துணியை 4ஆக மடிச்சுட்டு உயரம் அளந்து, உயரத்தை அளந்து சுற்றளவு அளந்து குறிச்சிக்கணும். குறிச்சிட்டு பிறகு ஷோல்ட்ரு, முன்கழுத்து, பின்கழுத்து, ஆம்கோல் எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு கை நீளம் சுற்றளவு அளந்து கொள்ளணும். அதுக்கப்புறம் 1 இன்ச்சு அகலத்தில் கிராஸ் பீஸ் வெட்டிக்கணும்.
அதுக்கப்புறம் 1 இன்ச் அகலத்தில் ஊக்குப்பட்டி தைக்க துணியை வெட்டவும். எல்லாத்தையும் பீஸ் பீஸ் பீஸாக நம்ம வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துட்டு 2 இன்ச் அகலத்தில் ஐப்பட்டி தைக்க துணியை வெட்டவும். இது வந்து வெட்டும் முறை. அடுத்தது வந்து தைக்கும் முறை பாருங்கள். முதலில் முன்பகுதி பாட்டம் மடித்து தைக்கவும். அப்புறமா டாட்டு பிடிக்கணும். அப்புறம் ஓப்பன் பட்டி வலது பக்கமும் ஐப்பட்டி இடது பக்கமும் தைக்கவும். பிறகு பின்பகுதியை மடித்து தைத்து டாட் பிடிக்கவும். ஷோல்டர் இணைக்கவும். கைப்பகுதியை இணைக்கவும். பிறகு அளவு பிளவுஸ் அளவுக்கு கை சுற்றளவு உடம்பு அளவுக்கு இணையாக தைக்கவும். கழுத்து பகுதியில் கிராஸ் பீஸ் வைத்து தைக்கவும். இதுதான் வந்து தைக்கும் முறை. ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். இதையே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். இப்போது அதாவது நம்ம ஸ்கூலில் எப்படி படிப்போம் அந்த மாதிரி தான் இதில் நான் கொடுத்துருக்கேன். ப்ராக்டிக்கலாக நான் நிறைய விஷயம் வந்துட்டு நான் துணியை போட்டு கூட கட் பண்ணி சொல்லிக்கிறேன். இது வந்து பேசிக்குக்காக நான் இதை எடுக்கிறேன். இதை பாருங்கள், இதுதான் ஷோல்ட்ரு. ஷோல்ட்ரு ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணணும். அப்புறம் நெக் பீஸ் கிராஸ் பீஸ் வெட்டி வச்சதை நம்ம நெக் தைக்கணும். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஊக்கு பட்டி ஐப்பட்டி தைக்கணும். பாட்டம் அடிக்கணும். ஒன்று ஒன்றா அதில் விளக்கமாக நான் கொடுத்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு முடித்து நீங்கள் கரெக்டாக தைச்சி வந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் அடுத்தது என்ன வேணும்னு சொல்லுங்கள். நான் எல்லாமே சொல்லி தருவேன். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று சொல்லி தருவேன். டெய்லி சொன்னோன்னா எவ்வளோ கற்றுக்க முடியும் ஒருத்தரால்? அதனால தான் நான் ஒரு ஒரு கிளாஸும் ஒரு ஒரு தடவை எடுக்கிறேன். நான் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பேசிக் கிளாஸு. கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் நிறைய கற்றுக்கணவங்க இருக்காங்களா ஆல்ரெடி, அவங்களுக்கு நான் வேறு கிளாஸ் எடுக்கிறேன். நீங்கள் அதுலேயும் போயும் கற்றுக்கலாம், இதுலேயும் கற்றுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.